vj parvathy அவர்கள் ஃபுல் மூன் பார்ட்டி கிளிக்ஸ் இப்போ வந்து வெளியாகி இருக்குது. தாய்லாந்தில் தாறுமாறாக போயிட்டுருக்கேன்னு எல்லோரும் சொல்லி வராங்க அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு. தாய்லாந்துனாலே அழகான கடற்கரைகள், பௌத்த ஆலயங்கள் மற்றும் சுவையான உணவுகள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் தாய்லாந்தின் ஒரு மூலையில், அதாவது கோஃபங்கான் அப்படின்ற ஒரு சிறிய தீவுல ஒவ்வொரு முழு நிலவு இரவிலும் நடக்கக்கூடிய ஒரு உலக புகழ்பெற்ற பார்ட்டி பற்றி நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுதான் ஃபுல் மூன் பார்ட்டி. சமீபத்தில் தாய்லாந்து நாட்டுக்கு சுற்றுலா சென்றிருக்கக்கூடிய vj parvathy கோ ஃபாங்கானுடைய ஃபுல் மூன் பார்ட்டியில் கலந்துட்டு என்ஜாய் செய்த புகைப்படங்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சில சுற்றுலா பயணிகள் ஹாட்ரின் கடற்கரையில் முழு நிலவை கண்டு மகிழ ஒரு சிறிய விருந்து நடத்தியிருக்காங்க. அது நாளடைவில் உலகெங்கிலுமே இருந்து வரக்கூடிய ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்திருக்கு. ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாகவும் மாறியிருக்குது. தற்போது இந்த முழு நிலவு விருந்து கோஃபங்கான் தீவின் அடையாளங்களில் ஒன்றாக மாறிடுச்சு. ஒவ்வொரு மாதமும் முழு நிலவு வருவதற்கு ஒரு முன் ஒரு நாள் முன்னரே அல்லது அதற்கு ஒரு நாள் பின்னரோ இந்த விருந்து நடைபெறுமா. இந்த இரவில் கோஃபாங்கான் தீவின் கடற்கரையின் முழுதும் இசை, நடனம் மற்றும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்குமா. டிஜேக்கள் வழங்கக்கூடிய பல்வேறு இசை வகைகளுக்கு ஏற்ப நடனமாடிக்கொண்டே விடியல் வரை கொண்டாட்டத்தில் ஈடுபடலாமா. கோஃபாங்கான் தீவுக்கு செல்ல பல வழிகள் இருக்கு. தாய்லாந்தின் முக்கிய நகரங்களான பாங்காங் அல்லது கோ சமோய் ஆகியவற்றிலிருந்து விமானம் அல்லது படகு மூலமாக கோஃபாங்கான் போகலாமா, அந்த தீவை அடையலாமா. ஃபுல் மூன் பார்ட்டி என்பது வெறும் விருந்து கிடையாது, அது ஒரு தனித்துவமான கலாச்சார அனுபவம். உலகெங்கிலும் இருந்த நிறைய மக்கள் வந்து வராங்க. இந்த பார்ட்டி இப்போ ஒரு மறக்க முடியாததாக எல்லோருக்குமே ஒரு புது விதமான அனுபவத்தை ஏற்படுத்துது. பல்வேறு நாடுகளை சேர்ந்த மனிதர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குதாம். இந்த பார்ட்டி பலருக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுகளை கொடுக்குது. உண்மையிலேயே இது இப்போ அதுவும் vj parvathy அவர்கள் போய் புகைப்படங்களை வெளியிட்டிருக்குது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.